பெரிய அளவுல அமெரிக்கா, ரஷ்யா மல்லு கட்டிக்கிட்டு இருக்கிற நேரம், இந்த மொத்த மல்லுக்கட்டுக்கு காரணம் என்ன அப்படின்னா உக்ரைன் தான். உக்ரைன் ராணுவம் என்ன பண்ணுது அப்படிங்கிறது தான் இப்ப மிகப்பெரிய அளவுல ஹைலைட்டு. அதே மாரி ஆரம்பிச்சது என்னமோ அமெரிக்கா தான். புள்ளி வச்சது அவன், கோலம் போட்டது நாம் பூ அப்படிங்கிற மாரி ஓவரா ஆடுன ஐரோப்பா. இந்த 2 பயலுகளும் இப்ப என்ன பண்றாய்ங்கங்கிறத தான் பார்க்க போறோம். உக்ரைனை பொறுத்தவரை அடி வாங்குறார்கள். அவன் தான் 3 வருஷமா வாங்கிட்டு இருக்கானே அப்படின்னு கேட்டா, மொத 3 நாளில் 7 நாள் வரை ரஷ்யா நினைச்ச மாரி யுத்தங்கள் போல, நம்ம நினைச்ச மாரி போல அப்படின்னு சுதாரிச்சு ராணுவ ஆட்டத்தை மாத்தி ஆடுறதுக்கு 3 மாத காலங்கள் ஆயிப்போச்சு. இதான் யதார்த்தமான உண்மை. நமக்கு பிடிக்குது பிடிக்கலங்கிறத தாண்டி அந்த காலகட்டங்கள்ல ரஷ்யாவை சேர்ந்த எவ்வளவு முக்கியமான ஆட்கள் களத்துல பலியானார்கள்னு நம்மளே விரிவா பார்த்திருக்கோம். அதுக்கு அடுத்துல இருந்து அடி வாங்குறான். யாரு? உக்ரைன் பையன். அடுத்த 3 மாதங்களுக்கு அப்புறம் அடி வாங்கினவன் இப்ப வரையும் அடி வாங்கிட்டு இருக்கான். இந்த பயலை காட்டி தான் அவனுங்க 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது அதுக்கு மேல கொடுமையா இருக்கேங்கிற மாதிரி இருக்கு. இப்ப வலுவா உக்ரைன் யுத்தத்தை நடத்துறாங்களா இல்ல தனியா வேற இடங்கள்ல மோத போறார்களா அப்படிங்கிற மாதிரி பெரிய அளவுல பேச்சுவார்த்தை போகுது. என்னதான் இருந்தாலும் இவன் களத்துல நிக்கணுமே, உக்ரைன் நிக்கணுமே அப்படிங்கிற மாதிரிதான் எல்லா பையலும் சொல்றாங்க. அவன் தான் நிக்கிறானே, அடி வாங்கினாலும் மிதி வாங்கினாலும் ஒரு 10-15 பேரை வச்சு இறுதி வரையும் ஜெலன்ஸ்கி விட்டு கொடுக்காம போராடுவார் அப்படிங்கிற மாதிரி தானே போஸ்ட் ஓட்டுறார்கள் அப்படின்னா அங்கதான் இப்ப சிக்கலே வந்திருக்கு. காரணம் என்னன்னா, இந்த இராணுவம், உக்ரைன் இராணுவம் தெரிச்சு ஓடுறது டைப் டைப்பா ரொம்ப காலமாவே நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப காலம், வருஷ கணக்குக்கு முன்னாடியே 1.5 வருஷத்துக்கு அப்புறமே இராணுவம் பெரிய அளவுல சொல் பேச்சு கேட்காதெல்லாம் ஒரு வருஷத்துக்குள்ளேயே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆர்டரை ஒபே பண்ண மாட்டேன், நீ தக்குரித்தனமா ஆர்டர் தர, இதை வச்சு நம்மளால ஜெயிக்க முடியாதுன்னு வாக்குவாதங்கள் அதெல்லாம் இனிதே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் அந்த பகுதிக்கே போகமாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்சார்கள். அப்ப மல்லுக்கட்டு நடந்து கைது நடவடிக்கை வரையும் போச்சு. அதுக்கடுத்து அங்க போய் சண்டை போட்டா தானே நீ வம்பு பண்ணுவ, அங்க போற வழியிலே தப்பிச்சு ஓடிட்டார்கள். இந்த மாதிரி உக்ரைன் ராணுவம் டைப் டைப்பா தலைமையை எதிர்த்து வெளியேறிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ ஒரு ஸ்டேஜ்ல என்ன நடக்குது அப்படின்னா, சுமி பகுதி தான் அடுத்து ஆக்ரோஷமான தாக்குதல்ல மாட்டுது தினந்தோறும். அந்த சுமி பகுதியை தக்க வைக்கணும். பொதுவாகவே எந்த ஒரு லொகேஷன் ரொம்ப பீக்கா சண்டை நடக்குதோ அங்க போய் பம்ப் பண்றதுலாம் நியாயம்தான், அதுலாம் தப்பு கிடையாது. நம்ம இங்க உட்காந்து 1000 சொன்னாலும் களத்துக்குள்ள உக்ரைன் இராணுவமும் அதிபரும் முடிவெடுக்கிறது தான். ஆனா ஊரு உலகம், டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட் எல்லாரும் சொல்லக்கூடிய இடம் என்ன அப்படின்னா, அங்க தாக்கு பிடிக்கவே முடியாதுடா, அதுக்கு பின் வாங்கிட்டு கூட திருப்பி முன்னேறலாம் அப்படிங்கிறதா. அந்த இடத்துல இவனுங்க கேட்டே தொலைய மாட்டாங்க. அப்படி ஒவ்வொரு பக்மூத் அப்படின்னு பட்டியல் போட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு லொகேஷனும் கையை விட்டு போகும்போது இந்த அக்கப்போர்.
இப்ப அது சுமி பகுதியை நோக்கி வந்திருக்கு. அதே அக்கப்போர். எங்க ராணுவத்தை மொத்தமா போய் பம்ப் பண்றது. ஆனா அங்க தாக்கு பிடிக்க முடியாது. அதுக்கு பின் வாங்கிட்டு கூட முன்னேறலாம் அப்படின்னா கேட்க மாட்டாங்க. அப்படிதான் மிகப்பெரிய அளவுல யூனிட்டை நகர்த்துறார்கள். ஒத்த யூனிட் கூட போக மாட்டேங்குது. போன யூனிட் அங்கிருந்து புரட்சி பண்ணிக்கிட்டு அந்த இடத்த விட்டு வெளியேறுது. இப்ப சுமி பகுதியை காப்பாற்ற போன ஆட்கள் பூராமே சுமி பகுதிக்கு போல, ரஷ்ய ராணுவத்தை எதிர்க்கிறதுக்கு பதிலாக சொந்த நாட்டு ராணுவம் உக்ரைன் ராணுவத்தை உக்ரைன் ராணுவமே எதிர்த்து அந்த பகுதிக்கு போகமாட்டேன்னு கலவரம் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. இப்பேற்பட்ட இராணுவ நிலைமையை வச்சுக்கிட்டு தான் அமெரிக்கா அங்க மல்லு கட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி, மொத மொத அமெரிக்கா புள்ளி வச்சான் கோலம் போட்ட ஐரோப்பா என்ன பண்றான் அப்படிங்கிறதான். காரணம், அமெரிக்கா அடுத்து என்ன பண்றான், ஒண்ணு உக்ரைன் யுத்தத்தை நிறுத்து, இல்லை என்னோட அணு ஆயுதத்தை சந்தி அப்படிங்கிறான். அவன் என்ன ஈரானா? உடனே நம்ம ஆட்கள்லாம் வந்துருவார்கள், ஏன் நீ ஈரானை குறையா சொல்ற, ஈரான் எவ்வளோ பெரிய நாடு அப்படின்னு. ஈரான் சத்தியமா பெரிய நாடு தான். அதனால தான் அண்ணன் அமெரிக்கா இன்னமும் உள்ளுக்குள்ள இறங்காம வெளியிலேயே ரவுண்ட் அடிக்கிறான். ஜெயிக்க முடியும் அப்படின்னா இந்நேரம் உள்ள இறங்கி கமேனியை தட்டி தூக்கியிருக்க மாட்டாங்களா? அதுல இருந்தே தெரிய வேணாமா ஈரான் பெரிய ஆள் தானு. ஆனா அமெரிக்காவுக்கு ஈக்குவல் இல்லைங்கிற யதார்த்தமான உண்மையும் ஒத்துக்கணும். சரி கிடக்கட்டும். இப்ப அந்த மாதிரி ரஷ்யாவை மிரட்டினா ரஷ்யா பதிலுக்கு மிரட்டுது, சம்பவங்களையும் செய்யுது. அவர்கள் பெரிய அளவுல எல்லா உடன்படிக்கையிலிருந்து விலகிறார்கள். உடன்படிக்கையிலிருந்து விலகினதுக்கு அப்புறம் ரஷ்யாவுக்காக நம்மளை எப்படி வச்சிருப்பாங்க, ஒரு ஹீட்டை ஜென்ரேட் பண்ணி சீனா பாகிஸ்தானை நோக்கி செலவு பண்ணிக்கிட்டே இரு, பத்தாது ரொம்ப ஸ்மார்ட்டா நடந்துக்கிறான், பங்களாதேஷை கிளச்சி விடு, இப்ப பங்களாதேஷ் எல்லைகள்லையும் வந்து செலவு பண்ணிக்கிட்டே இருங்கிற மாதிரி ரஷ்யாவை எதிர்த்தப்பட அமெரிக்கா கூடுதல் ஃபோக்கஸ்ல செலவு பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்புறம் பின்னாடியே சீனா வருவான், ரஷ்யா சீனான்னு ஒரு கூட்டணி உருவாகும். பைடன் பண்ண தப்பையே வேற திசையில உட்காந்து வேற சட்டை பேண்ட்டை போட்டு ட்ரம்ப் பண்றாருங்கிறதான் யதார்த்தமான உண்மை. சரி, இராணுவ ரீதியா இப்படி சண்டை போடுறாங்க, அமெரிக்கா தான் போடுது, அமெரிக்கா தான் மல்லு கட்டுது. அமெரிக்கா இதே விஷயத்தை வச்சு வர்த்தக ரீதியா சண்டை போடுது. எப்படி? இந்தியா போன்ற நாடுகள் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியலை கையில வச்சுக்கிட்டு மொதல் நாள் பிரேசில வம்புழுக்க, ரெண்டாம் நாள் இந்தியாவை வம்புழுக்க, மூணாம் நாள் பிரேசில வம்புழுக்க, நாலாம் நாள் இந்தியாவை வம்புழுக்கன்னு போய்கிட்டே இருந்தாங்க. ஏடா டேய், நடுவுல சீனா ஒண்ணு இருக்கு, அந்த பேஜ் என்ன கிழிச்சு கொடுத்துட்டீங்களா உங்க ஆளுக்கு, அதையும் சேர்த்து கொடுங்கடா அப்படின்னதுக்கு வாய்ப்பே இல்லைன்ட்டாங்க. காரணம் அவரே எழுதி தான் படிக்கிறார், போங்கன்ட்டாங்க. கடைசியில பிரேசிலையும் மறந்துட்டாங்க. இந்தியா மட்டும்தான், இந்தியா மட்டும்தான் அம்புட்டு பயலுக்கும் கண்ணுக்கு தெரியுதுங்கிற மாதிரி ரஷ்யாவுக்கு முழு ஃபண்டிங் இந்தியா தான்ட்டு போயிட்டாங்க. இப்பதான் அந்த ஐரோப்பா பயல ரஷ்யாவே மாட்டி விடுது. எது அப்படின்னா, ரஷ்ய ஏஜென்சிகள் பூரா ஃபிளாஷ் நியூஸ், அதாவது அமெரிக்கால ஜாப் டேட்டா ஃபேமஸ் மாதிரி ரஷ்யால இந்த எனர்ஜி டேட்டா ஃபேமஸ். எப்பயுமான்னு கேட்கக்கூடாது, உக்ரைன் யுத்தத்துக்கு அப்புறம் தான் அது ஃபேமஸ் ஆயிருக்கு. காரணம், இன்னென்ன பையன் இவ்வளோ வாங்கியிருக்கேன் அப்படின்னு போட்டு கொடுக்குற மாதிரி ஐரோப்பா தொடர்ந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு. எது பர்ச்சேஸ் ஆர்டரை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு. எனர்ஜி, எலக்ட்ரிக்கல் போன்ற உபகரணங்கள்ல பிச்சு எறிகிறாங்க பர்ஃபார்மன்ஸு. குவார்டர் குவார்டர் க்ரோத்து. இப்ப என்னடா பண்ணுவீங்கங்கிற மாதிரி இருக்கு. அதாவது உக்ரைன் யுத்தத்தை மையமா வச்சு ரஷ்யா கூட வம்பிழுத்து ஒரு அணு ஆயுத உரசலை நோக்கி போயிருச்சு. உக்ரைன் யுத்தத்தை மையமா வச்சு ட்ரேட் வாரக்குள்ள அதை தூக்கிட்டு வந்து போட்டு இப்ப ட்ரேட் வாரும் பெரிய அளவு இடைஞ்சல்ல நிக்குது. ஆனா அங்க ட்ரேடு இனிதே நடக்குது. எங்க நடக்குது? ஐரோப்பா, கூட்டாளி ஐரோப்பாவே பண்ணிக்கிட்டு இருக்கான். இருந்தாலும் அண்ணன் அமெரிக்காவாச்சுல தொடர்ந்து எல்லா இடத்துலையும் 100% தோப்பானா அப்படின்னு கேட்டா அந்த பையன் தோத்தாலும் ஆபத்து, ஜெயிச்சாலும் ஆபத்து. உதாரணத்துக்கு ஆப்கானை விட்டு வெளியேறினாங்க, மிகப்பெரிய வெக்கக்கேடு, ஊரே கைகொட்டி சிரிச்சோம். போன லூசு பையன் எல்லாத்தையும் எடுத்துட்டு போகாம ஆயுதத்தை பூரா விட்டுட்டு போயிட்டான். இப்ப எந்த தீவிரவாதியை சுட்டு கொன்னாலும் ஆசிய பகுதிகளில் அவன் கையில அமெரிக்க ஆயுதங்கள் தான் இருக்கு. வந்த ஆப்கான் பையன் எடுத்து வித்துட்டான். இந்த மாதிரி தனக்கு தோல்வி அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சிண்டு முடிகிற வேலையை பண்ணிட்டு போவாங்க. எப்படி சுதந்திரம் கொடுத்துட்டு போகும்போது இவனுங்களை ஏதாச்சும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லையை கூமுட்ட மாதிரி பிரிச்சு விட்டு பிரிட்டன் போச்சோ, அதே மாதிரி அமெரிக்கா ஒவ்வொரு இடத்துல தோத்து எக்ஸிட் ஆனானா அங்க ஒரு விஷத்தை தூவிட்டு தான் போவேன். அந்த மாதிரி தான் இங்கே நம்மளை தான் சண்டைக்கு வரான், பெரிய அளவுல ரஷ்யா கூட சண்டைக்கு போறான் இதே ஒழிய ஐரோப்பா கூட சண்டைக்கே போறதில்லை. ஏன் ஐரோப்பா அம்புட்டு நண்பனா அப்படின்னு கேட்டா அமெரிக்காவுக்கு நண்பன்கிற ஒரு யாருமே கிடையாது. பக்கத்துல உள்ள ரொம்ப நாள் கனடாவே 51வது மாகாணமா இணைஞ்சுக்கிறியா ப்ளீஸ் அப்படின்ட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ட்ரேடு ஜாஸ்தியா நடக்குது. அமெரிக்காவை பொறுத்தவரையும் அதெல்லாம் கண்டுக்கல. இந்த எனர்ஜி ட்ரேடை மட்டும் அப்படியே எனக்கு மாத்தி விட்டுறேன் அப்படின்ட்டாங்க. அவனுங்களும் வேற வழி இல்லை, மாத்தி தான் ஆகணும். ஆனா காஸ்ட் ரஷ்யா கொடுக்குற அளவு டிஸ்கவுண்ட்டோ ரஷ்யாவில இருந்து ஆப்ரேட் பண்ற மாதிரி அமெரிக்கால இருந்து ஐரோப்பாக்குள்ள ஆப்ரேட் பண்ண முடியாது. முடியும், அதாவது ஃப்ளோ ஆகும், பட் காஸ்ட் அப்படிங்கிறது ஹை காஸ்ட் தான். இப்ப ஐரோப்பாவுக்கும் ஏறக்குறைய ஒரு ஆப்பு தான். சும்மா தான் கிடந்தாங்க. உக்ரைன் யுத்தத்தை அவன் ஆரம்பிச்சா உனக்கு எங்கடா போச்சு புத்தி, வந்து குதி குதின்னு குதிச்ச இப்ப மாட்டிக்கிட்டியா அப்படிங்கிற மாதிரி. ஒரு காலகட்டத்துல கத்தாரும் சவுதியும் அந்த பகுதியில எல்லா பேருக்கும் எப்பயும் சண்டை தான். திடீர்னு பெரிய சண்டையாச்சு. சவுதி பின்னாடி அமெரிக்கா இருந்து தூண்டி விட்டுச்சு. உனக்கு உற்ற நண்பனா நான் இருப்பேன் அப்படின்னு சத்தியம்லாம் பண்ணாங்க. கடைசியில கத்தார் மீது மிகப்பெரிய அளவுல தடை போட்டார்கள். அந்த காலகட்டங்கள்ல சவுதியில இருந்தா பெரிய அளவுல பால் பொருட்கள் போகும், அப்புறம் பாலுக்கு கத்தார் திண்டாடும்னாங்க. கடைசியில பார்த்தா பால் பூரா அமெரிக்கால இருந்து கத்தாருக்குள்ள ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிருச்சு. மாடாவே ஃப்ளோ ஆச்சு, பாலாவே ஃப்ளோ ஆச்சு. ஒட்டுமொத்த சவுதியோட ட்ரேடையும் கத்தார்ல இருந்த சவுதியோட ட்ரேடையும் அமெரிக்கா எடுத்துட்டு போயிருச்சு. ஆனா சண்டையை ஆரம்பிச்சது, சவுதியை கிள்ளி விட்டது, சவுதியை குதிக்க விட்டது, எல்லாம் பண்ணது அமெரிக்கா. கடைசியில கத்தாருக்குள்ள வருமானத்தை பார்த்ததும் அமெரிக்கா. அதே ஃபார்மட்டு தான் இப்ப.
எனர்ஜி டிவிஷனா மொத்தமா குடுத்துரு. ஏற்கனவே டிஃபென்ஸ வாங்கிப்புட்டாய்ங்க. அதாவது ஐரோப்பா மார்க்கெட்டுக்குள்ள. இப்ப எனர்ஜியையும் வாங்கு, ஹை காஸ்ட்ல வாங்கு அப்படின்னு தோல்வி தான். அமெரிக்காவ பொறுத்தவரையும் முழுக்க முழுக்க தோல்வி. அந்த தோல்விக்குள்ள ஒரு வெற்றி மாரி தான் சுத்திக்கிட்டு இருக்காய்ங்க. எது எப்படியோ அமெரிக்கா தீவிரமா ரவுண்ட் அடிச்சு வரும்போது, உக்ரைனே இருக்காது பார்றா அப்படிங்கிறது தான் ரஷ்யாவோட நிலைப்பாடா இருக்கு.